Welcome to Sri Atrocity channel. ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் பேசிக்கிறாங்க. ஒருத்தர் இன்னொருத்தரில் கேட்குறாரு, நம்ம போகும்போது பூனை நம்மளை கிராஸ் பண்ணி போகுதுன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த ரெண்டாவது நண்பர் சொன்னாராம், அதுவும் ஏதோ வேலையாக வெளியில் போகுதுன்னு அர்த்தம், அப்படி தான் அப்படின்னாராம். மனைவி வந்து தன்னுடைய கணவர்களை கேட்குறாரு, எப்போ நான் பக்கத்தில் வரும்போது நீங்கள் ஏன் வந்து கண்ணாடி எடுத்து மாட்டிக்கிறீங்க அப்படின்னு. அதுக்கு அது அந்த கணவர் வந்து தன்னுடைய மனைவிகளை சொன்னாராம், உங்களுக்கு எப்பப்பெல்லாம் தலைவலி வருதோ அப்போல்லாம் அப்போ மாத்திரம் இந்த கண்ணாடியை மாட்டினா போதுன்னு சொன்னார் டாக்டர், அதனால தான் அப்படின்னாராம். ஒருத்தர் வந்து ரொம்ப சந்தோஷமாக போயிட்டு ஒரு இடத்துல என் பொண்டாட்டியை காணோம் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக சொல்கிறாரு. அதுக்கு எதிரில் இருக்கிற சொல்கிறாரா, ஐயோ இது போஸ்ட் ஆஃபீஸியா, நீ கம்ப்ளைண்ட் பண்ணுனா போலீஸ் ஸ்டேஷனில் போகணும் அப்படின்னு. அதுக்கு வந்தவர் சொன்னாராம், சார் எனக்கு சந்தோஷத்தில் எங்கே போகிறேன் என்ன பண்ணுறேன்னு எனக்கு தெரியல, தப்பாக நினச்சிக்காதீங்க அப்படின்னாராம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.